வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் அனைத்து கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் ரணிலின் தீர்மானம் வெளியானது. எமது அரசாங்கம் அரசியலமைப்பை மீறாது, அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. நான் ஜனாதிபதியாகியதும் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை, நாமல் ராஜபக்ச அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்திலிருந்து மதுரைக்கு புதிய விமான சேவை, மகிழ்ச்சி தகவல். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 22 பேர் கைது. டிக்டாக்கில் ஆசை காட்டி சுவிஸ் நாட்டவருக்கு பொறி, பெருந்தொகை பணம் மோசடி, யாழில் சிக்கிய 3 பெண்கள். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல், இன்றைய தங்க நிலவரம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விவசாயிகளின் கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய தீர்மானித்துள்ளார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். யாபகுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் வாய்ப்பு எமது அரசாங்கத்திற்கு கிடைத்தது. இன்று சஜித், அனுர போன்றவர்கள் வாக்கு கேட்கிறார்கள். அன்று அவர்கள் எரியூட்டிய நாட்டில் நெருப்பை அணைத்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே. எனவே இன்னும் 5 வருடங்கள் ரணில் ஆட்சி நடந்தால் மட்டுமே இலங்கைக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கும். இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விவசாயிகளின் கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய தீர்மானித்துள்ளார். அதற்கான நிதியை தேடிக்கொள்ளும் இயலுமை இந்த அரசாங்கத்திற்கு உள்ளது என்பதையும் ஜனாதிபதி நிரூபித்துள்ளார். இலங்கைக்கு நிகராக சரிவடைந்த நாடுகள் இன்னும் தடுமாறும் வேளையில் இலங்கையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறுகிய காலத்தில் மீட்டிருக்கிறார். அதனால் அவரின் பொருளாதார கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு சென்றால் மட்டுமே இலங்கைக்கு பாதுகாப்பான எதிர்காலம் இருக்கும். மாற்று வழியில் ஓட முற்பட்டால் சர்வதேச உதவிகளை இழந்து தவிக்கும் நிலைக்கு இலங்கை தள்ளப்படும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
තමන්ගේ බිම් කඩට සින්නක්කර ඉඩම් අයිතියක් ලබා ගැනීම. ඒ ඉඩම් අයිතියක් දුන්නේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා කියන එක ඉතාම වගකීමෙන් ප්‍රකාශ කරන්න ඕනි. ඒ වගේම මිත්‍රවරුනි, පොඩි කාලයයි තියෙන්නේ. මම මේ කාලය තුල තව එකක් අපි ඔබට මතක් කරන්න ඕනි. අපේ දිස්ත්‍රික්කයේ අනුරාධපුරේ අපේ ගොවියට වැදගත්, අපේ ජනතාවට වැදගත් උතුරු මැද ඇල ක්‍රියාත්මක කිරීම. මොරගහ කන්දෙන් ආරම්භ වෙන උතුරු මැද ඇල ක්‍රියාත්මක කිරීම අපිට වැදගත්.
ඒ වගේම වයඹ ඔබට, කුරුණෑගල ඔබට වයඹ පළාත් ඇල ක්‍රියාත්මක කිරීම වැදගත්. ඒ දෙකේම වැඩ අද නතර වෙලා තියෙන්නේ. අපි ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය සාකච්ඡා අවසන් කරලා ඒ සාකච්ඡා සාර්ථක වෙලා ඉන්න මොහොතක නැවත උතුරු මැද ඇලේ වැඩ කටයුතු ආරම්භ කරනවා. වයඹ පළාත් ඇලේ වැඩ කටයුතුත් අපේ රජය යටතේ රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩුව යටතේ නැවත ආරම්භ කරන්න අවශ්‍ය සාකච්ඡා සහ මුදල් අපි මේ වෙනකොටම හොයාගෙන අවසන් කියන එකත් ඔබට මතක් කරලා දෙනවා.
செப்டம்பர் 21ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டால் தமது கட்சி அரசியலமைப்பை மீறாது என்று கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் வரை 1.5 மாதங்களுக்கு அரசியலமைப்பின்படி தமது கட்சி அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்லும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திவுலப்பிட்டியவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். எனினும் மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின்படி ஜனாதிபதியின் அதிகாரத்தின் கீழ் உள்ள அனைத்து அமைச்சு பதவிகளையும் 1.5 மாதங்களுக்கு பொறுப்பேற்று அரசாங்கத்தை நடத்தலாம். இதேவேளை இலங்கையின் வரலாற்றில் முதற் தடவையாக தற்போதைய நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் தெரிவு செய்யப்பட மாட்டார்கள் என திசாநாயக்க தெரிவித்தார். இதற்கிடையில் தாம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் மின்சார சபை, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை வங்கி போன்ற நிறுவனங்களுக்கு செப்டம்பர் 23ஆம் திகதியே புதிய தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர் சபைகளை நியமிக்க உள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ත්‍රිවිල් එකකට නැංගාම ත්‍රිවිල් එකේ රීදුරු මහත්තයා ඉස්සෙල්ලාම අහනවා කොහාටද යන්නේ කියලා. ටික වෙලාවක් ගිහලා බහිනකොට මාලිමාවට හොඳේ කියන්නේ නැද්ද? කියන්නේ නැද්ද? ඒගොල්ලෝ ඡන්ද ව්‍යාපාරය අතට අරන් තියෙන්නේ. කඩේට ගියපුවාම කඩේ මුදලාලි බඩු ගණන් වගේ නේද කියලා පටන් අරගෙන මේ සැරේ නම් මාලිමාව කියන්නේ නැද්ද? කියනවනේ. ඔයගොල්ලෝ නිකන් ඉන්නවද? නෑනේ. බස් එක ඇතුලේ කතා කරනවා, කාර්යාලය ඇතුලේ කතා කරනවා, ඥාතීන්ට කතා කරනවා, උත්සවෙද්දි කතා කරනවා, මළගෙදරදි හම්බෙන කෙනාට කතා කරනවා. දැන් මොකද වෙලා තියෙන්නේ? අද මේ ජාතික ජන බලවේගයේ ජයග්‍රහණය කර මතට අරගෙන වැඩ කරන්නේ මේ රටේ පොදු ජනතාව. රනිල්ලගේ සජිත්ලගේ කිසි වැඩකට මේක පරාද කරන්න පුළුවන් කරන්න බෑ.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சினைக்கு பதில் வழங்க நான் தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்ச தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு நிச்சயமாக ஒரு பதில் வழங்கியாக வேண்டும். தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்த ஆணைக்குழுக்களை நியமித்துக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. இதற்கு பதில் வழங்க வேண்டும். அந்த பதிலை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் ஜனாதிபதியாகியதும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து மதுரைக்கு வாரத்தின் 7 நாட்களும் விமான சேவையை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நடவடிக்கையானது இலங்கை விமான சேவை அமைச்சகத்தால் மேற்கொள்ளப்படுவதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்காக இந்தியாவில் உள்ள தனியார் விமான சேவை நிறுவனங்களுடன் இலங்கை விமான சேவை அமைச்சகத்தால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. மதுரை கொழும்பு இடையே முதல் சர்வதேச விமான சேவை கடந்த செப்டம்பர் 2012 இடம்பெற்று வருகிறது. தற்போது மதுரையில் இருந்து கொழும்புக்கு நேரடி விமான சேவையை இண்டிகோ ஏர்லைன்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வழங்கி வருகிறது. இந்நிலையில் செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் சென்னையில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு தினசரி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. இந்த விமானம் 52 பயணிகளுடன் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:07 மணியளவில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தது. யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் சென்னையில் இருந்து வந்த பயணிகளுக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்கு திறைசேரி மற்றும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இது தொடர்பில் முன்வைக்கப்பட்ட பிரேரணை தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய வெறும் ஆவணம் அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே நிதி ராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட 2022ஆம் ஆண்டளவில் 13,80,000 அரச ஊழியர்கள் இருந்தனர். அவர்களுக்கான சம்பளம் 95 பில்லியன் ரூபாவாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதி அமைச்சராக பதவியேற்கும் போது அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத நிலை காணப்பட்டது. அதன்படி பிரச்சினைக்கு தீர்வு காண பல்வேறு ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டன. 2023ஆம் ஆண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் திரைசேரியுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். ஆனால் அப்போது திரைசேரியால் சாதகமான பதில் அளிக்க முடியவில்லை. ஆனால் இவ்வாறானதொரு பொருளாதார நெருக்கடியின் போது அதற்கு முகம் கொடுக்கும் மக்களில் பிரதானமாக பாதிக்கப்படுவது நிலையான வருமானம் பெறும் அரச ஊழியர்களே என ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டினார். அரச சேவையில் சம்பள முரண்பாடு, ஓய்வூதிய வேறுபாடு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிப்பது போன்ற பிரச்சினைகள் அவசரமாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளாக இனங்காணப்பட்டன.
அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உதய ஆர் செனவிரத்ன தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த குழுவினால் வழங்கப்பட்ட இடைக்கால அறிக்கையின் பரிந்துரைகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. 18 பரிந்துரைகளுக்கு அமைச்சர்கள் குழு அங்கீகாரம் அளித்துள்ளது. 2025ஆம் ஆண்டை அடிப்படை ஆண்டாக கருதி அரச சேவையின் வாழ்க்கை செலவு கொடுப்பனவை 25,000 ரூபாவாக அதிகரிப்பது, குறைந்தபட்ச ஆரம்ப மாத சம்பளத்தை 24% இருந்து 50% அதிகரிப்பது, அவர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை 55,000 ரூபாவாக அதிகரிப்பது என்பன பிரதான பரிந்துரைகளாக இருந்தன. அதன்படி உத்தியோகத்தர்களுக்கு இந்த நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அதே வேளையில் அரசு சேவையின் வினைத்திறனை அதிகரிப்பது மற்றும் ஆட்சேர்ப்பு முறையை மேலும் வினைத்திறனாக்குவது குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் ஜனாதிபதி தேர்தல் விதிமுறைகளை மீறிய 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் இடம்பெற்றுள்ள ஊடக சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் தொடர்பான 173 முறைப்பாடுகள் காவல்துறைக்கு பதிவாகியுள்ளன. அந்த முறைப்பாடுகளை குற்றவியல் முறைப்பாடு, தேர்தல் விதிமீறல் முறைப்பாடு என வகைப்படுத்துகிறோம். தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பான 119 முறைப்பாடுகள் குற்றவியல் தன்மை கொண்ட 54 முறைப்பாடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை 22 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டு 4 தனியார் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன எனவும் தெரிவித்துள்ளார்.
මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම වලට අදාළව පැමිණිලි 119ක්, ඒ වගේම අපරාධමය ස්වරූපයේ පැමිණිලි 54ක් විදිහට මේ 173 වර්ග කරලා තියෙනවා. විශේෂයෙන්ම පහර දීම්, අනර්ථය සිදු කිරීම, ගිනි තබා යම්කිසි ආකාරයකට මේ විනාශ කිරීම වගේ දේවල්, ඒවා විශේෂයෙන්ම අනර්ථය විදිහට වාර්තා වෙනවා. ඉතින් මේ වගේ පැමිණිලි 54කුත්, ඒ වගේම පෝස්ටර් පත්‍රිකා සම්බන්ධව සහ විවිධ ආකාරයේ මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම සම්බන්ධව පැමිණිලි 119ක් වාර්තා වෙලා තියෙනවා. මේ වන විටත් ආධාරකරුවන් 22ක් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා මේ පැමිණිලි වලට අදාළව. ඒ වගේම
இளம்பெண்ணின் டிக்டாக் வீடியோக்களை பார்த்து ஏமாந்த 52 வயதுடைய ஒருவர் 45 லட்சம் ரூபாவை பறிகொடுத்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசாரினால் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தற்போது சுவிஸ் நாட்டில் வசிக்கும் 52 வயதான நபரே இச்சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் 25 வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவரின் பெயரில் அவருடைய வாட்ஸ்அப் கணக்குக்கு டிக்டாக் வீடியோக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதனை அடுத்து அவர்கள் இருவரும் தொடர்பாடல்களை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட படங்களும் சுவிஸில் உள்ளவருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அவரும் தனது படங்களை பரிமாறிக்கொண்டுள்ளார். இந்த தொடர்பாடல் இறுக்கமடைந்த பின்னர் அந்த பெண் பல்வேறு தேவைகளை கூறி சுவிஸில் உள்ளவரிடம் பணம் பெற்றிருக்கிறார். டிக்டாக் கணக்கு உள்ள அதே பெயரை கொண்ட வங்கி கணக்குக்கே இந்த பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. சுவிஸில் உள்ளவரும் சுமார் 47 லட்சம் ரூபாய் வரையில் கொடுத்திருக்கிறார். அதன் பின்னர் அந்த பெண்ணின் தொடர்பாடல்கள் குறைய ஆரம்பித்துள்ளன. ஒரு கட்டத்தில் சுவிஸில் உள்ளவருக்கு சந்தேகம் ஏற்பட அவர் யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்.
யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டிக்டாக்கில் உள்ள பெண்ணை கண்டுபிடித்து அவரிடம் விசாரணையை முன்னெடுத்தனர். விசாரணையில் அவருக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. அதனை அடுத்து வங்கி கணக்கு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அரியாலையை சேர்ந்த பெண்ணொருவரை கைது செய்தனர். அந்த பெண்ணின் பெயரும் முதலெழுத்தும் டிக்டாக் கணக்கு வைத்திருக்கும் இளம் பெண்ணின் பெயர் முதலெழுத்தும் ஒன்றாக இருந்தன. அவரது வங்கி கணக்குக்கே பணம் மாற்றப்பட்டுள்ள போதும் சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் தொடர்பாடலை மேற்கொண்டவர் அவர் இல்லை என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. தொடர் விசாரணையில் 47 வயதுடைய மற்றொரு பெண் கைது செய்யப்பட்டார். அவரே சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் இளம் பெண் போன்று உரையாடி பணத்தை கறந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. அத்துடன் இவர்களின் அன்றி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இன்னொருவருக்கும் பணம் அனுப்பப்பட்டுள்ளது. அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 3 பெண்களும் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள். டிக்டாக் பெண்ணின் பெயரும் தனது நண்பியின் பெயரும் ஒன்றாக இருப்பதை பயன்படுத்தி 47 வயது பெண் இந்த திட்டத்தை தீட்டியுள்ளார். சுவிஸ் நாட்டில் உள்ளவர் முன்னொரு தடவை யாழ்ப்பாணம் வந்தபோது கிடைத்த அறிமுகத்தை கொண்டு அந்த பெண் திட்டம் தீட்டி பணத்தை கறந்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது பணத்தை மீள வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். அதனை அடுத்து அவர்களை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் குறைவடைந்த தங்க விலையானது நேற்று உயர்வடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,48,242 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,400 ரூபாவாக பதிவாகியுள்ள அதே வேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,11,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,200 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,600 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளின் அனைத்து கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் ரணிலின் தீர்மானம் வெளியானது. எமது அரசாங்கம் அரசியலமைப்பை மீறாது அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. நான் ஜனாதிபதியாகியதும் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை, நாமல் ராஜபக்ச அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இருந்து மதுரைக்கு புதிய விமான சேவை மகிழ்ச்சி தகவல். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 22 பேர் கைது. டிக்டாக்கில் ஆசை காட்டி சுவிஸ் நாட்டவருக்கு பொறி பெருந்தொகை பணம் மோசடி, யாழில் சிக்கிய 3 பெண்கள். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். இன்றைய தங்க நிலவரம்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.